ஹாய் ஆல், இது ஜெனியின் உலகம். இன்னைக்கு சண்டே, காலையில் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்து தான் மட்டன்லாம் எடுத்து சமைக்கவே நான் ஆரம்பித்தேன். எனக்கு ஹெல்ப்புக்கு வர அக்கா வந்து வெண் இந்த கொத்தமல்லி, புதினா, பூண்டு எல்லாம் வந்து உரிச்சு கொடுத்துட்டாங்க. மட்டனோட சீரகம், சோம்பு, மிளகு, மஞ்சள் தூள், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது. தக்காளியும் இஞ்சி பூண்டு விழுதும் முன்னையே நான் சேர்த்துட்டேன், அதை காமிக்க முடியல. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம மட்டனை நல்லா வேக வச்சுக்கலாம். இன்னைக்கு நான் மட்டன் வேக வச்சுட்டு மட்டன் பிரியாணியும் மட்டன் கிரேவி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம பிளான் வந்து அப்படியே மாறி போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் சாதாரண மட்டன் குழம்பு வச்சுட்டு மட்டன் ஃப்ரை மாதிரி பண்ணிட்டு, சுக்கா மாதிரி வறுப்பாங்கல்ல அந்த மாதிரி பண்ணிட்டு, மோர் இருந்துச்சு தாளிச்சிட்டு, ஒயிட் ரைஸ் அவ்வளோதான், சில்லி போட்டாச்சு. சில் சில்லி சிக்கன் வந்து பொரிச்சுக்கிட்டோம். காலையில் ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து லேட்டாக தான் மட்டன் எடுத்ததுனால பயங்கர பசி. மட்டன் அப்போ தான் வெந்திருந்துச்சு குக்கரில். அதுக்கப்புறம் எடுத்து எங்கடா குழம்பு வச்சு சாப்பிட்றதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். மேலேருந்து எங்கள் அத்தை வீட்டிலேருந்து சிக்கன் குழம்பு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உடனே சிக்கன் குழம்பு வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை சுட ஆரம்பிச்சிட்டேன். தோசை செஞ்சு சிக்கன் குழம்பு வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா அண்ணா எல்லாம் வந்திருந்தாங்க, என்னோட கசின்ஸு. அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருந்துட்டு டைம் போகிறதே தெரியல. அதுக்கப்புறம் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே தான் நான் லஞ்ச் சமைக்கவே ஆரம்பித்தேன். அந்த மாதிரி தான் இன்றைக்கி போணுச்சு. அதனால தான் என்னால் பிரியாணி செய்ய முடியல. கொஞ்சம் டைம் இருந்தால் பிரியாணி வந்து பொறுமையாக செய்யணும். ஆனால் நம்ம அவசர அவசரமாக செய்கிற பிரியாணி தான் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. ரொம்ப பொறுமையாக நம்ம வந்து பார்த்து பார்த்து செஞ்சோம் அப்படின்னா ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆயிரும் அப்படிங்கிறது என்னோட நினப்பு. ஆனால் இன்னைக்கு என்னால் பிரியாணி செய்ய முடியலங்கிற ஒரே ஒரு வருத்தம் தான். அதனால் நாளைக்கு பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிக்கன் மட்டும் ஃப்ரிட்ஜிலே எடுத்து நான் இன்னைக்கு வச்சிருக்கேன். அவ்வளோதான், தோசைலாம் சுட்டு நாங்கள் சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு சாதமும் மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரை, மட்டன் சுக்கா மாதிரி, அதுக்கப்புறம் சில்லி சிக்கன் தான் நான் பொரித்தேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் ஜெனியின் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் ஏதாவது மாற்ற கூடிய விஷயங்களை நானும் மாற்றிக்க முடியும். நாளையிலேருந்து ஸ்கூல் ஆரம்பமாகுது. அக்டோபர் ஏ ஏழாம் தேதியிலேருந்து ஸ்கூல் வந்து செகண்ட் டேர்ம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் நாளையிலேருந்து ரெகுலராக நம்ம ஸ்கூலுக்கு போக போகிறோம். அவ்வளோதான். இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு வந்து சாதம்லாம் வடித்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது.
அடுத்து மக்க மட்டன் சுக்கா செய்யறதுக்கு, ஃப்ரை மாதிரி செய்யறதுக்கு அதுவும் வணக்கி விட்டுட்ருக்கேன். இதுதான் எங்களுடைய லஞ்சு. இந்த மாதிரி ஒரு சில நாள் வந்து நம்ம செய்ய நினச்சதை வந்து செய்ய முடியாமலும் போகலாம். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால், என்னோட லஞ்ச் மெனு இன்னைக்கு நாங்கள் நான் செய்த இந்த லஞ்ச் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், அது எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோ பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.